الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام محمد بن عبد الوهاب رحمه الله في كتابه كتاب التوحيد، باب من الشرك إرادة الإنسان بعمله الدنيا. وقول الله تعالى: من كان يريد الحياة الدنيا وزينتها نوفي إليهم أعمالهم فيها. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்றும் கிதாபு தௌஹீதுடைய பாடங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். சுருக்கமாக நேற்று முந்தைய அமர்வில் நாம் பார்த்தது ரியா மற்றும் மகஸ்துதி, ஷோ ஆஃப் உடைய விஷயங்களை நாம் பார்த்தோம். ஒரு மனிதன் ஒரு அமலை செய்கின்றான் என்றால், வணக்க வழிபாடு செய்கின்றான் என்றால் அது அல்லாஹு தாலாவுக்காக மட்டுமே செய்ய வேண்டும். தன்னுடைய உள்ளத்தை, தன்னுடைய எண்ணத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இஹ்லாஸான முறையில் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு அமலுக்கும் இரண்டு நிபந்தனைகள் உள்ளன அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்வதற்காக. அல்லாஹ்விடம் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இரண்டு கண்டிஷன், இரண்டு அமல் நிபந்தனைகள். ஒன்று இஹ்லாஸ், மன தூய்மை, உள்ள தூய்மை. நான் செய்வது அல்லாஹ்வுக்காக தான், வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. அது மக்களுக்கு காண்பிப்பதற்காகவோ அல்லது உலகத்துடைய சில விஷயங்களை பெறுவதற்காகவோ என்பது கிடையாது. மாறாக நான் செய்வது அல்லாஹுக்காக நான் செய்கின்றேன் என்ற அந்த இஹ்லாசும். இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நமக்கு காட்டி தந்தார்களோ அந்த அமலை செய்ய வேண்டும் என்று அப்படி செய்வதும். இந்த இரண்டு நிபந்தனைகள், ஒரு நிபந்தனைகள் விடுபட்டாலும் அந்த அமல் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படாது, அது நிராகரிக்கப்படும். அது அல்லாஹு தஆலா அதை நிராகரித்து விடுவான். ஹதீஸ் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்ல, மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். யார் ஒரு அமலை செய்கின்றார்களோ நாம் சொன்னது போல கிடையாது, அல்லது நம்முடைய கட்டளையின் பிரகாரம் கிடையாது என்றால் அது நிராகரிக்கப்படும். அதே போல சூரத்துல் கஹஃபுடைய வசனத்தையும் பார்த்தோம். فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. கடைசி வசனம் சூரத்துல் கஹஃபுடையது. யார் அல்லாஹை சந்திக்கக்கூடிய ஆதரவு வைக்கின்றார்களோ, அல்லாஹை மறுமை நாளில் சந்திக்கக்கூடிய ஆசையும் ஆதரவு வைக்கின்றார்களோ, அவர் என்ன செய்யட்டும்? நல்ல அமல்களை செய்யட்டும். அந்த அமலில் இணையை அவர்கள் கற்பித்து விடக்கூடாது, ஷிர்கு செய்து விடக்கூடாது. நல்ல அமல்கள் என்றாலே எப்பொழுதும் இந்த இரண்டு நிபந்தனைகள் இருந்தால். இந்த விஷயங்களை நாம பார்த்தோம். மகஸ்துதியுடைய விஷயங்களை பார்த்தோம். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களிடம், நான் அதிகமாக உங்கள் மீது அஞ்சுவது இந்த மறைவாக இருக்கக்கூடிய இந்த ஷிர்கை தான் நான் அஞ்சுகின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். என்ன அர்த்தம் கிடையாது இது, நபி சஹாபாக்களுக்கு இடையே ஷிர்க் இருந்தது என்ற அர்த்தம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஞ்சினார்கள். அவர்களுக்கு சுட்டி காண்பித்து அவருடைய பின்னால் வரக்கூடிய சந்ததிகள், பின்னால் வரக்கூடிய உம்மத்தினர்களுக்கு சொல்லப்படுகின்றது, நான் உங்கள் மீது அஞ்சுகின்றேன் என்றால் வரக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள்? இன்று நாம் பார்க்கக்கூடிய அதனுடைய தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது, எந்த ஒரு அமலையும் செய்யும் பொழுது அல்லாஹ்வுக்காக நாம் செய்ய வேண்டும் என்ற விஷயம் இருக்கு. இதுல சிலர் தன்னுடைய பேரும் புகழும் பெறுவதற்காக, அதே போல போன அமர்வில் சொல்வது போல லைக்ஸு, கமெண்ட்ஸு இப்படி என்ற விஷயங்கள் அவர்கள் பெறுவதற்காக செய்யக்கூடியவர் இருப்பார்கள். அவர்களுக்கு உலகத்துடைய காசோ பணமோ பதவியோ எந்த ஒரு தேவையும் கிடையாது. அவர்களுக்கு முழுக்க முழுக்க என்ன, அவருடைய பெயர் உயர வேண்டும், அவர்கள் மக்கள் அவரை பாராட்ட வேண்டும், அவர்களுடைய ஃபாலோவர்ஸ் அதிகமாக ஆக வேண்டும் என்ற ஒரே காரணத்தை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லது மக்களுக்கு காண்பிக்கும் அளவுக்கு அவர்கள் தானம் தர்மம் செய்வதோ, தன்னுடைய தொழுகையை மிகவும் ஈடுபாடான ஒரு தொழுகையை அமைத்துக் கொள்வதோ, அல்லது மற்ற அமல்களை மக்கள் பார்க்கின்றார்கள் என்பதற்காக செய்து கொள்ளக்கூடிய நிலை. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பில், ஒரு அமலை செய்யும் பொழுது அல்லாஹு தாலாவுக்காக செய்யக்கூடிய அந்த அமல் அவன் ஹாலிஸாக இருக்கலாம், அல்லது அவன் மன தூய்மையோடு இருக்கலாம். ஆனால் எந்த காரணத்துக்காக அவன் செய்கின்றான்? உலக தேவைக்காக அந்த அமலை செய்கின்றான். அவனுடைய உள்ளம் ஹாலிஸ் என அல்லாஹு தாலாக நான் செய்கிறேன் என்று. ஆனால் அந்த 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 எண்ணத்துடன் என்ன இருக்கு? உலக விஷயம் எனக்கு தேவை, உலகத்துடைய சில பலன்கள் எனக்கு தேவை என்ற அந்த எண்ணத்தை கொண்டு செய்கின்றார். பொதுவாக அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா நமக்கு ஒரு கட்டளையை விடுத்திருக்கின்றார் என்றால், ஒரு கட்டளையை கூறியிருக்கின்றார் என்றால், அதை செய்வதனால் நமக்கு இம்மை மற்றும் மறுமையுடைய ஹைர் இருக்கு. கண்டிப்பாக எல்லா விஷயத்திலும் நாம் தொழக்கூடிய தொழுகையாக இருக்கட்டும், செய்யக்கூடிய சுஜூதாக இருக்கட்டும், செய்யக்கூடிய ருக்குவாக இருக்கட்டும், ஏன் செய்யக்கூடிய தான தர்மமாக இருக்கட்டும், எல்லா அமல்களுக்கும் இந்த உலகத்தில் நமக்கு அதற்குரிய பெனிஃபிட்ஸும் பலன் இருக்கின்றது, மறுமையிலும் இம்மை மறு இரண்டுமே. இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக வாழும் பொழுது இந்த விஷயங்கள் இருந்தால்தான் அவனால் ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் என்ற நிலை அல்லாஹ் தஆலா ஒரு கட்டத்தை அமைத்திருக்கிறான். அப்போ நம்ம ஒரு அமலை செய்யும் பொழுது இரண்டுமே கிடைக்கும். ஆனால் ஒரு மனிதன் அந்த செய்யக்கூடிய அமல்ல என்ன அவனுடைய எண்ணம் முன்னே இருக்கின்றது, முதன்மையாக இருக்கின்றது என்றால் அது உலகத்துடைய விஷயத்தை பெற வேண்டும். ஏதாவது ஜாப் கிடைப்பதற்காக, வேலை கிடைப்பதற்காக ஆர்வமாக தொழுகையில் ஈடுபட்டு கொண்டு வருவார்.
அதுவே அந்த ஜாப் கிடைச்சிருச்சு அல்லது ஆயிட்டுனா விட்டுருவார். அதே போல நோன்புடைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது ரொம்ப குண்டாயிட்டேன், ரொம்ப பெருத்துட்டேன், கொஞ்சம் நம்மளுடைய எடையை குறைக்கணும்னு சொல்லி என்ன செய்றாங்க, நோன்பு வைக்கிறாங்க. அதே போல ஜக்காத்துடைய விஷயங்களில் பார்க்கும் பொழுது ஜக்காத்து கொடுக்க தான் வேண்டும். என்ன செய்யணும், ஏதோ ஒரு மற்ற உலகத்துடைய சேவையுடைய நேரத்தில் என்ன செய்யறான், அதை அவன் பயன்படுத்துறான். இப்படி அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய ஹாலிஸாக தான் செய்யறான். ஆனால் அவனுடைய எண்ணம் என்ன இருக்கு, இந்த உலகத்துடைய விஷயத்தை நான் எடுத்துக்கொள்றேன். இப்போ நான் தொழுகையுடைய பார்க்கும் பொழுது தொழுகையிலிருந்து ஒரு சிலர் கூறுவார்கள், இது எக்ஸசைஸு, இது நமக்கு வந்து ஒரு வார்ம் அப் செய்யக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அந்த தொழுகையினால நமக்கு வரக்கூடிய பலன்களும் வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் அது ஒரு தரப்பில், அது என்ன, அது செகண்டரி, அடுத்தது, அது முதன்மையானது கிடையாது. ஆனால் மனிதன் என்ன செய்யறான், அது அதற்காகவே செய்கின்றான். போயிட்டு ஜிம்முக்கு போயிட்டு செய்யறதை விட இங்க ஒரு நம்ம தொழுகலாமே, தொழுதோம்னா நமக்கு அது ஒரு ஸ்ட்ரெச்சு, நமக்கு ஒரு கொஞ்சம் வார்ம் அப் மாதிரி ஆகுமே என்ற எண்ணத்தை அவன் செய்கின்றான். இதுவும் என்னாகும், மனிதனை சிறுக்கு வரை கொண்டு செல்லும். அப்போ நாம் செய்யக்கூடிய அமல் உலக விஷயத்திற்காக நாம செய்யக்கூடாது. அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய இபாதத்து எதற்காக, வழிபாடு என்ற எண்ணத்தை கொண்டு நாம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் அதுவும் ஒரு ஷிர்க்குடைய விஷயத்தில் வரும். அதால் தான் இங்கு ஒரு ஷேக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்யும் பொழுது முந்தைய தலைப்பில் பார்க்கும் பொழுது மனிதன் அவனுடைய உள்ளத்துல இஹ்லாஸே இல்லை, அவன் மகஸ்துதிக்காக செய்கின்றான். இந்த தலைப்பில் மனிதன் என்ன செய்கிறான், அவன் யஅபுதுல்லாஹ் முஹ்லிஸன் வலக்கின்னஹு யுரீது ஷைஅன் மினல் துன்யா கல் மாலி வல் மர்தபதி வஸ்ஸிஹத்தி ஃபி நஃப்ஸிஹி வ அஹ்லிஹி வ வலதிஹி வமா அஷ்பா தாலிக். ஆனால் அவன் செய்யக்கூடிய அமலை கொண்டு என்ன விரும்புகின்றான், உலகத்தில் ஏதாவது எனக்கு காசு கிடைக்கும், அல்லது அவனுடைய அந்தஸ்து உயரும், அல்லது அவனுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக தன்னுடைய குடும்பத்திற்கோ தன்னுடைய குழந்தைக்கோ தனக்காகவோ உடல் ஆரோக்கியம் பெறுவதற்காக அவன் இபாதத்தை அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்வான். இதுவும் என்ன, இதுவும் ஷிர்குடைய விஷயங்களாக இருக்கும். நாம் செய்யக்கூடிய அமல் அல்லாஹுக்காக செய்ய வேண்டும், அதுவும் அல்லாஹுடைய இபாதத் என்ற அடிப்படையில் நாம் செய்ய வேண்டும். இதுல நாம் என்ன செய்யக்கூடாது, உலகத்துடைய விஷயங்களை நாம பூர்த்தி செய்வதற்காக நாம செய்யக்கூடாது. நாம் திரும்ப பதிவு செய்வது, நாம் செய்யக்கூடிய இபாதத்தில் நமக்கு உலகத்துடைய பலன்கள் இருக்கு, இல்லாமல் இல்லை. எல்லா விஷயத்திலும் சுப்ஹானல்லாஹ் நமக்கு சில விஷயங்கள் தெரியாது. அந்த ஞானம், அந்த ஹிக்மா, அல்லாஹ் இந்த விஷயங்கள் ஏன் இந்த தொழுகை இப்படி வைத்திருக்கின்றான், ஏன் இந்த ஜக்காத்தை இப்படி வைத்திருக்கின்றான், ஏன் இந்த நோன்பை இப்படி வைத்திருக்கின்றான் என்ற விஷயங்கள் நமக்கு தெரியாது. ஏன் தவாஃப் செய்யக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான், சஃபா மர்வாவுடைய சையை வைத்திருக்கின்றான், நமக்கு உலக அனத்தில் என்ன அதற்கு பலன் என்ற விஷயங்கள் நமக்கு அதை உணர மாட்டோம். ஆனால் அல்லாஹு தஆலா எல்லா இபாதத்களிலும் எல்லா கட்டளைகளையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கின்றான், உலகத்துடைய பலன்களை வைத்திருக்கின்றான். அதனுடன் மறுமையுடைய நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடிய வண்ணமாகவும் மறுமைக்காக நாம் செய்தோம் என்றால் உலகத்துடைய விஷயம் நமக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு மனிதன் உலகத்துடைய தேவையை அவன் முதன்மையாக வைத்து அவன் செய்தான் என்றால் அது ஷிர்காக ஆகும். அதில் தான் அல்லாஹு தாலா ஒரு சூரத்துல் ஹூதுடைய 15 மற்றும் 16வது வசனத்தில் சொல்லும் பொழுது, மன் கான யுரீதுல் ஹயாத்தத் துன்யா, எவர் ஒருவர் இந்த உலக வாழ்க்கையை விரும்புகின்றார்களோ, வஸீனதஹா அதனுடைய அலங்கரிப்பையும், வஃபி இலைஹிம் அமாலஹும் ஃபீஹா, அதில் அவர்களுக்கு அவர்கள் செய்த அமலின் அடிப்படையில் அவர்களுக்கு கொடுத்துருவோம் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். என்ன அந்த அலங்கரிப்பு? செல்வம், பணம், பதவி, மனைவி, மகன்கள், அதே போல அவனுடைய மற்ற வசதி வாய்ப்புகள், இது அனைத்துமே அல்லாஹ் என்ன செய்கின்றான், கொடுத்து விடுகின்றான் அவனுடைய அமல்கள். ஏன்னா அவன் எதற்காக செய்தான்? இதற்காக செய்தான் அவன், இதனால அவனுக்கு கொடுக்கப்படுகின்றது. அதே அல்லாஹு தஆலா சூரத்துல் இஸ்ரால தெரியப்படுத்தும் பொழுது, மன்கான யுரீதுல் ஆஜில தஅஜ்ஜல்னா லஹு ஃபீஹா மா நஷா, யார் ஒருவர் இந்த உலக வாழ்க்கையை அவசரமாக பெற வேண்டும் என்று, இந்த உலக வாழ்க்கையுடைய விஷயங்கள் ஆசாபாசங்களையும் சகல சௌபாகியங்களையும் பெற வேண்டும் என்று முயற்சி செய்து அவர் செய்கின்றார்களோ, அல்லாஹ் தஆலா அதற்கு அவனுக்கு கொடுத்து விடுகின்றான். அஜ்ஜல்னா லஹு ஃபீஹா, நாம் அவருக்கு சீக்கிரமாக கொடுத்து விடுவோம். மா நஷாஉ லிமன் நுரீத், நாம் எதை விரும்பினோமோ யாருக்கு நாடுகின்றோமோ அவருக்கு கொடுப்போம். தும்ம ஜஅல்னா லஹு ஜஹன்னம், அதற்கு பிறகு அவருக்கு நரகம்தான். ஜஅல்னா லஹு ஜஹன்னம் யஸ்லாஹா மத்மூமன் மத்ஹூரா, அந்த நரகத்தில் அவன் நுழைவான், இழிவுபட்டும் மிகவும் அவன் ஒரு மோசமான ஒரு நிலையில் தள்ளப்பட்டவன் நுழைவான் என்று அல்லாஹ் தஆலா தன்னை திருமறையில் கூறுகிறான். அதற்கு பிறகு அதே வசனத்திற்கு அடுத்ததாக 19வது வசனத்தில், ஒமன் கான யுரீதுல் ஆகிரத, யார் மறுமையை நாடியை அமல்களை செய்கின்றார்களோ, வஸஅ லஹா சஅயஹா வஹுவ முஃமின், ஈமானுடைய நிலையில், ஈமான் இருந்த நிலையில் அதற்கு என்ன முயற்சி செய்கின்றார். சஆ யஸ்ஆ என்பது விடாமுயற்சிக்கு சொல்லப்படுவது. வஸஅ லஹா சஅயஹா வஹுவ முஃமின், ஈமானுடைய நிலையில் அவர் முயற்சி செய்கின்றார்களோ, ஃபஉலாயிக கான சஅயுஹும் மஷ்கூரா, அவர்களுடைய அனைத்து இந்த முயற்சிக்கும் உழைப்புக்கும் கண்ணியமான முறையில் அவர்களுக்கு நன்றி செலுத்தப்படும், அதற்கு பதில் அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறினார். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய அமல்கள் குறிப்பாக இபாதத்துடைய விஷயங்களை பார்க்கும் பொழுது நாம் அது அல்லாஹுக்காக மட்டுமே செய்ய வேண்டும். உலக விஷயத்தை நான் பெற வேண்டும் என்பதற்காக நாம் அதை செய்துவிடக் கூடாது. உலக விஷயத்திற்கு பெறுவதற்காக அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நிறைய விஷயங்களை வைத்திருக்கிறான். நிறைய வியாபாரம் இருக்கு, தொழில் இருக்கு, மற்ற கைத்தொழில் இருக்கு, இந்த நிறைய விஷயங்களை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்ற அதை கொண்டு இந்த உலகத்துடைய விஷயங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதிலும் வரையறுப்பு இருக்கு, அதிலும் சில சட்டங்கள் இருக்கு. அதை பேணணும் என்றால் அது அவர்களுக்கு இபாதத்தாக அமையும். ஆனால் இந்த இபாதத்து அல்லது மார்க்க விஷயங்களை கொண்டு உலகத்தை பெறுவது என்பது மிகப்பெரிய ஒரு பாவமாக இருக்கும். மனிதன் வந்து ஷிர்கில் தள்ளப்படுவான். ஹதீஸில் வரக்கூடிய, அபூதாவூதில் வரக்கூடிய ஹதீஸில், எவர் ஒருவர் மார்க்க கல்வியை கற்கின்றார்களோ, எந்த மார்க்க கல்வியை கொண்டு அல்லாஹுடைய திருமுகத்தை பெற முடியுமோ அப்படிப்பட்ட மனிதன் மார்க்க கல்வி கற்கின்ற இந்த உலகத்திற்காக, அப்படிப்பட்டவன் அவனுக்கு என்ன சொர்க்கத்துடைய அந்த வாசனை, அந்த வாடையும் அவன் நுகர முடியாது. சொர்க்கத்துடைய அந்த வாடையும் அவனால் நுகர முடியாது என்று அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். அபூதாவூதில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். அப்போ இந்த வசனத்தில் மற்றும் இந்த ஹதீஸிலும் அறிந்தோம், நாம் செய்யக்கூடிய அமல் அல்லாஹுக்காக மட்டும்தான் செய்ய வேண்டும். கடைசியாக புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தஈஸ் அப்துல் தீனார், தஈஸ் அப்துல் திர்ஹம், தஈஸ் அப்துல் ஹமீஸா, தஈஸ் அப்துல் ஹமீலா, இன் உதிய ரதிய வ இன் லம் யுஅதா சகித். தீனார், திர்ஹம், பழங்கள், துணிமணிகள் ஆகியவற்றின் அடிமையாக இருப்பவன் அவைகளை அனுபவிப்பதில் மூழ்கிவிட்டான், அவன் நாசமாகிவிட்டான், மூழ்கிவிட்டு நாசமாகிவிட்டான். அவன் கொடுக்கப்பட்டால் திருப்தி அடைகிறான், கொடுக்கப்படவில்லை என்றால் திருப்தி அடைய மாட்டான். அப்போ மனிதன் இந்த உலகத்துடைய விஷயத்தில் தன்னை அடிமையாக ஆக்கி கொண்டான் என்றால் அவனுக்கு அது கொடுக்கப்பட்டால் தான் அவன் பொருந்திக் கொள்வான். எப்படி அல்லாஹ் அவனுக்கு கொடுத்தான் என்றால் அவன் பொருந்திக் கொள்றான். இல்ல அல்லாஹ் தஆலா அவனுக்கு அந்த விஷயத்தை கொடுக்கலன்னா என்ன செய்யணும்? அவன் திருப்தி அடைவது கிடையாது. அல்லாஹுடைய விதியில் என்ன செய்யலாம்? சில நேரத்துல சில வார்த்தைகளை விட்டு விடுகின்றான். அந்த வார்த்தை அவனை குஃபுர் வரையும் கொண்டு செல்கின்றது. என்ன, அல்லாஹ் தஆலா எனக்கு மட்டும் கொடுக்கல, எல்லாருக்கும் கொடுக்குறானே, நானும் தொழுகிறேன், நானும் நோன்பு வைக்கிறேன், நானும் ஐவேளை தொழுகை தொழுகிறேன், நான் பேணுதலாக இருக்கிறேன், எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டது என்ற அந்த நிலை அவனு என்ன செய்யறான்? தன்னுடைய நாவால் முழங்கக்கூடிய நிலை ஏற்படுத்தி விடுகின்றான். அப்போ அடியான் இந்த ஒரு மனிதன் இந்த உலக விஷயத்திற்கு தன்னை அடிமையாக ஆக்கி கொண்டான் என்றால் அவனுக்கு இழிவுதான், அவனுக்கு அழிவுதான் இருக்கின்றது. ஆகையால் தான் நேற்று அமர்விலும் ரியாது சாலிஹினுடைய பாடத்திலும் நான் கூறினேன், நாம் மனிதன் என்ற ஒரு படைப்பினம் என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது நாம் அனைவருமே அடிமைகள் தான். படைப்பினம் என்றாலே அடிமைதான். ஒன்று, இந்த மனிதன் அப்துல்லாவாக இருக்க முடியும், அல்லாஹுடைய அடியானாக இருக்க முடியும். இல்லை என்றால் அப்துல் ஷைத்தான் அது அப்துல் இப்லீஸாக இருக்க முடியும். ஷைத்தான் அல்லது மற்றும் இப்லீஸுடைய அடியானாக அவன் அடிமையாக வாழ்வான். அல்லது தன்னுடைய நப்ஸ், அப்துல் நப்ஸ், தன்னுடைய நப்ஸ், தன்னுடைய இச்சைக்கு அவன் என்ன செய்வான்? அவன் அடிமையாக ஆகிவிடும். இந்த மூன்றில் பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் தன்னை அப்துல்லாவாக ஆகி கொண்டான், அல்லாஹுடைய அடியானாக, அடிமையாக தன்னை அவன் இந்த உலகத்தில் அமைத்துக் கொண்டான் என்றால் அவனுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய சன்மானம், கூலி என்பது மகத்தானது. அந்த அடிமை அவன் கற்பனையும் செய்திருக்க முடியாது அவனுடைய எஜமான் கொடுக்கக்கூடிய அவனுக்கு சன்மானமும் கூலியும். இல்லை என்றால் அவன் தானாகவே அல்லாஹுடைய அடியானாக ஒருவன் ஆகவில்லை இந்த உலகத்தில் என்றால் தானாகவே அந்த இரண்டுல போயிடும். ஒன்று தன்னுடைய நப்சுக்கு அடிமையாகி விடுவான், அல்லது ஷைத்தானுடைய அடிச்சோடுகளை பின்பற்றக்கூடியவனாக ஆவான். அடிமைத்தனம் என்பது மனிதன் இருக்கின்ற படைப்பினங்களுக்கு இருக்கின்றது தான். ஆனால் நாம அல்லாஹுடைய அடிமைகளாக, அல்லாஹுடைய அடியார்களாக நாம் ஆவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு என்ன, ஒரு அடிமை எஜமான் என்ன சொல்கின்றானோ அதன் பிரகாரம் நடந்து கொள்வதுதான் அந்த அடிமைக்கு அழகு, அந்த அடிமைக்கு அந்த உரிமை. இல்லை என்றால் தன்னுடைய எஜமானுக்கு மாறு செய்யும் பொழுது அந்த எஜமான் அவனை எப்படி வேண்டுமென்றால் தண்டிக்க முடியும். ஆக இதுதான் அன்புக்குரிய. இதை தவிர மனிதனால் எதுவுமே செய்ய முடியும். ஒன்று, தான் போன போக்கில் நான் போவேன் என்று தன்னுடைய மனசு எப்படி கொண்டு செல்கின்றதோ, நான் விரும்ப போல நான் வாழ்வேன் என்று சொல்லி என்ன செய்வான் மனிதன்? அவன் இண்டிபெண்ட் என்று சொல்வான், நான் டிபெண்ட் யாரும் இல்லை, இண்டிபெண்டா இருக்கிறேன். ஆனா அவன் தன்னை தன்னுடைய நப்சுக்கு அவன் என்ன செய்யறான், அடிமையாக ஆக்கிக் கொள்கின்றான். அப்போ நமக்கு சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்களாக வாழ்ந்தோம் என்றால் இந்த உலகத்திலும் ஒரு சுகமான வாழ்க்கை நமக்கு இருக்கு, மறுமையிலும் நமக்கு சிறந்த வாழ்க்கை இருக்கு. ஆக நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அன்புக்குரியவர்களை எக்காரணத்தை கொண்டும் உலக சேவையை நாம் முக்கியத்துவமாகவும் முதன்மையாகவும் முத்தாய்ப்பாகவும் நாம் வைக்கக்கூடாது. அது நமக்கு கண்டிப்பாக அதனுடைய பலன்கள் நமக்கு இருக்கும். அல்லாஹ் தஆலா நம்முடைய நிலையை பார்க்கக்கூடியவன், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன். நமக்கு என்ன தேவை, எந்த விஷயம் அவசரமாக இருக்கின்றது ரப்புல் ஆலமீன் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக அந்த விஷயத்தை நாம் சிந்தித்து நம்முடைய அமல்கள் எக்காரணத்தை கொண்டும் ஷிர்க் மற்றும் அந்த இணை வைக்கக்கூடிய விஷயத்தில் வந்து விடாமல் பாதுகாப்பது என்பது மிக அவசியமானது. இல்லை என்றால் மறுமை நாளில் மனிதன் செல்லும் பொழுது அல்லாஹ்விடம் அல்லாஹு தஆலா என்ன செய்வான், நீ இதற்காக செய்தாய், இதற்காக செய்தாய், இதற்காக செய்தா, இது உனக்கு கிடைச்சிருச்சு போ என்று அல்லாஹு தஆலா அவனை நரகத்தில் தூக்கி போட்டு விடுவான். அதில் நாம் பார்த்தோம் இஹ்லாஸுடைய சம்பவத்தில் 3 தடவை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை சொல்லும் பொழுது மயக்கம் போட்டு விழுகிறாங்க. இஹ்லாஸுடைய விஷயங்களை அல்லாஹ் அக்பர் இந்த ஹதீஸை சொல்ல விரும்பும் பொழுது அவங்களால சொல்ல முடியல. அப்படிப்பட்ட அந்த தாக்கம் அந்த ஹதீஸ் சொல்ல போறாங்க, ஆனால் முடியல, மயக்கம் போட்டு விழுறாங்க. திரும்ப எழுந்து அவங்களுக்கு என்ன தண்ணீர் தெளிச்சு உட்கார வச்சு, யார் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ரெண்டாவது வாட்டி நான் ஒரு ஹதீஸை சொல்றேன், நான் என்னுடைய செவியால் நான் டைரக்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டேன் என்று சொல்ல போகும்பொழுது அவங்க மயக்கம் போட்டு விழுறாங்க. 3 வாட்டி மயக்கம் போட்டு விழுந்து நான்காவது தடவை அவங்க கொஞ்சம் அவங்களுடைய நிலம் சரியான பிறகு கூறுகின்றார்கள், அல்லாஹு தஆலா முதல் கணக்கு 3 நபர்களை அல்லாஹு தஆலா அழைத்து கணக்கிடுவான். அதில் ஒன்று மார்க்க கல்வியையும் குர்ஆனையும் கற்ற காரி உல் குர்ஆன், குர்ஆனை ஓதக்கூடியவரும் குர்ஆனுடைய அர்த்தங்களையும் அந்த கல்வியையும் கற்றவர். இரண்டாவது ஷஹீத். மூன்றாவது செல்வந்தன் அல்லது ஆட்சியாளர். அந்த காரியுல் குர்ஆனு மார்க்க கல்வி கற்ற குர்ஆனை ஓதி அதனுடைய அர்த்தங்களை புரிந்த அந்த நபரை அழைக்கப்படும், கேட்கப்படும், நான் உனக்கு இந்தந்த விஷயங்களை கொடுத்த நீ என்ன செய்தாய்? அந்த காரியுல் குர்ஆன் கூறுவான், யா அல்லாஹ், உன்னுடைய மார்க்கத்தை கற்றேன், அதன் பிரகாரம் அமல் செய்தேன், மக்களுக்கு அதன் பக்கம் அழைத்தேன், மக்கள் அதை கொண்டு நிறைய பேர்கள் அவர்கள் ஹிதாயத்தில் வந்தார்கள் என்றால், கதப்த், நீ பொய் சொன்னாய், நீ பொய்ப்பிக்கின்றாய், நீ செய்தது அனைத்தும் இதற்காக, உன்னை சிறந்த ஒரு காரி என்று சொல்வதற்காக, உன்னை சிறந்த ஒரு அறிஞர் என்று புகழ்வதற்காக, புகழாரத்திற்காக தான் நீ செய்தாய், அது உனக்கு கிடைத்து விட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி அவனை தூக்கி நரகத்தில் போடுவான். அவர்கள்தான் அல்லாஹ் அக்பர் நரகத்துடைய நெருப்பு மூட்டக்கூடிய அந்த விறகுகளாக ஆவார்கள். நரக நெருப்புடைய விறகுகளாக அவர்கள் அல்லாஹ் தஆலா. அடுத்ததாக ஷஹீத், அவனுக்கு சொல்லப்படும், எதற்காக நீ உனக்கு எல்லாமே செய்த, என்ன செய்தாய் எனக்காக? யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் போரிட்டு அதில் நான் போர்க்களத்தில் கலந்து கொண்டு எதிரிகளை வீழ்த்திய நிலையில் நானும் மாய்த்து விட்டேன், நானும் ஷஹீதாகிவிட்டேன் என்றால் அந்த அல்லாஹு தஆலா கூறுவான், கதப்த், நீ பொய் சொன்னாய், நீ செய்தது எதற்காக? உன்னை புகழ்வதற்காகவும் மாவீரன் என்று சொல்வதற்காகவும் உன்னுடைய பரம்பரை உன்னுடைய கோத்திரத்தை மக்கள் என பெருமை கொள்வதற்காகவும் நீ செய்தாய், அது உனக்கு கிடைத்து விட்டது உலகத்திலே. இன்று எந்த ஒரு விஷயம் கிடையாது, அல்லாஹு தஆலா நரகத்தில் தூக்கி போடுவான். மூன்றாவது செல்வந்தனோ அல்லது இன்னொரு அறிவிப்பில் ஆட்சியாளர், ஆட்சி, அதிகாரம், செல்வம், பதவி அனைத்துமே கொடுக்கப்பட்ட அந்த நபரிடம் அழைத்து கேட்கப்படும், எதற்காக செய்த, என்ன செய்தாய், உனக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து விஷயம். அவன், நான் மக்களை தான தர்மம் செய்தேன், மக்களுக்கு உதவி செஞ்சேன், உன்னுடைய செல்வத்தை கொண்டு இது அது செஞ்சேன்னு சொல்லிட்டு எல்லாமே நீதமாக நடந்து கொண்டேன், நேர்மையாக நடந்து கொண்டேன் என்று அவன் சொல்லும் பொழுது, எதற்கு நீ பொய் சொன்ன, நீ செய்தது அனைத்துமே என்ன, உன்னை கொடை வல்லன் என்று சொல்வதற்காகவும், மக்களிடம் நீ மக்களுடைய பிரதிநிதியாகவும் நீ அதிகமாக செலவழிக்கின்றாய், மக்களுக்கு உதவி செய்கின்றாய் என்ற அந்த புகழை, பேரையும் புகழையும் பெறுவதற்காக நீ செய்தாய், அது உனக்கு கிடைத்து விட்டது. இன்று எதுவுமே கிடையாது என்று அல்லாஹ் தஆலா நரகத்தில். யோசிச்சு பாருங்கள், இந்த மூன்று நபர்களுடைய அந்தஸ்து நமக்கு தெரியும். மூன்று நபர்களுடைய அந்தஸ்துகள் பார்க்கும் பொழுது அதிகமாக அல்லாஹை அச்சம் கொள்ளக்கூடியவர்களும் அஞ்சிக் கொள்ளக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள் என்றால் அறிஞர்களாக இருப்பார்கள். அதே போல மிகப்பெரிய ஒரு பதவி என்று பார்க்கும் பொழுது ஷஹீதுடைய பதவி, அவருடைய ரத்தம் கீழே சிந்துவதற்கு முன்னால் அல்லாஹு தஆலாவுடைய பாவத்தை மன்னித்து அவருடைய அந்தஸ்து உயர்த்துகின்றான். மூன்றாவது ஆட்சியாளர், நேர்மையான ஆட்சியாளன் அல்லது என்ன செல்வந்தருடைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது அவன் அந்த அந்த செல்வத்தை கொண்டு அல்லாஹுடைய அந்த சொர்க்கத்தை அவனால் பெற முடியும் இஹ்லாசனம். ஆனால் இவர்களுக்கு இந்த நிலை என்றால் நம்முடைய நிலை என்ன?
ஆக நம்முடைய அமல்கள் எப்பொழுதுமே நாம மகஸ்துதிக்காகவோ அல்லது இந்த உலக விஷயத்திற்காக நாம் செய்யக்கூடாது. நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடு அனைத்துமே அல்லாஹுக்காக நான் செய்கின்றேன் என்ற அந்த நிலை நமக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த மறைவான ஷிர்கிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மற்றும் நாம் செய்யக்கூடிய இந்த அமல்களில் அல்லாஹு தஆலா இஹ்லாஸையும் மன தூய்மையும் அல்லாஹு தஆலா நமக்கு ஏற்படுத்துவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.